15, 20, 25, 18, 2. அப்ப கேள்வி இடையில சொல்லுவாங்க 10ல இருந்து 19, 20ல இருந்து 29, 30ல இருந்து வகுப்பாயிருந்து என கொண்டு எவ்விடத்திலேயே ஒரு இடத்துல, நான் சொல்றேன் அடிக்கடி சொல்ற பிள்ளைகள், எவ்விடத்திலேயே ஒரு இடத்துல இந்த கேள்விக்குள்ள வரும். இப்ப ஆக கீழ் தருவாங்க, இல்லாட்டி வளைவு வரையத்துல தருவாங்க, ஏதோ ஒன்றுல தருவாங்க. அந்த இதைத்தான் நீங்க எல்லாத்துக்கும் கொடுக்கணும், எடுத்து செய்யணும். சரி, அப்ப நமக்கு தெரியும் வந்துகிட்டு தண்டு இலை மாதிரி போடணும். முதல்ல அதுல சொல்லுவாங்க 10ன்னா நம்ம 1 2 3 இந்த மாதிரி போடணும். சரி, இப்ப 15 போட்டுறது. 15 இதுக்குள்ள இருக்கும், இதுக்குள்ள இருக்கும். 20 இதுக்குள்ள வரப்போகுது பிள்ளைகள், இதுக்குள்ள வரும். 10ல இருந்து இதுக்கு என்ன வரப்போகுது? 19. 10ல இருந்து 19 இதுக்குள்ள இருக்கும். 20ண்டா இதுக்குள்ள வரும் பூச்சி. 25 இதுக்குள்ள வரும். 18 இங்க வரும். 32 இங்க வரும். சரி பிள்ளைகள், இந்த மாதிரி வரும். இதுக்கு பிறகு என்ன செய்யணும்? நாங்க ஏறு வரிசை படுத்தோம். சரி, 1 2 ஏறு வரிசைலாம் இருக்குது. 5 8 0 5 2 இந்த மாதிரி வரும். சொல்ல வேண்டாம். ஏறு வரிசைப்படுத்த போட்டு அங்கே நீங்க கீழே கட்டாயம் கொடுக்கணும். என்ன குறிக்குது? சரி, விளங்கிட்ட பிள்ளைகள் கிளியரா இப்ப கதைக்கிறேன் நான்.
ஆம் சார்.
சரினே, இந்த மாதிரி தண்டு இலை வரைபடம் வரும். சில நேரம் பிள்ளைகள் இப்படி உடைச்சி ரெண்டா கேட்பாங்க. சில நேரம் இப்ப வந்துகிட்டு 17 18 22 27 31 இந்த மாதிரி வரும். இப்ப சொல்லுவாங்க 10ல இருந்து 15 சொல்லுவாங்க, 14 அது பிரச்சனை. 14 15 இருந்து 19 20 இருந்து 24 இந்த மாதிரி எடுத்து பார்ப்பாங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்? என்ன முதல் ஆக குறைந்த பெருமானம் ஆக கூடின பெருமானத்தை எடுத்து போட்டு தான் அங்கே போகணும். இப்ப தண்டு இலை இலை இன்னொரு போய் இலை நமக்கு ஸ்டார்ட் பண்றது என்ன? ஒன்று ஒன்று இல்லை, ஒன்று இங்கேயும் ஒன்று, என்ன ரெண்டு ரெண்டு. ஆமா 15 15 இதுக்குள்ளார பிள்ளைகள் 15 சொல்ற இது வந்துகிட்டு என்ன? 10ல இருந்து 14 தான் இது. 15ன்னா இங்க வரும். சரினே, 15 20ன்னு சொல்ற டைம்ல எங்க வர போகுது? இங்க வரும். சமா போடும். 25ன்னு சொல்ற டைம்ல இங்க வரும். 18 இங்க, 32 இங்க, அது அடுத்து எங்களுக்கு வரும். 2 17 இங்க வரும். 18 திருப்பி வரும். 22 இங்க வரும். 27 இங்க வரும். 31 மாதிரி விளங்கிட்டானே? சரி, மாடு பிடிச்சாரு உங்களுக்கு வடிவா விளங்கணும். சரியா? விளங்கிட்டா பிள்ளைங்க? சரியா? இந்த மாதிரி சரியா நீங்க வரைய பழகி கொள்ளணும். சரி, நீ ரெண்டா உடைக்கிறது பார்த்தோம். அதே மாதிரி.